Hi, welcome to my channel. இந்த வீடியோவை பார்க்க முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இதாங்க கிளி மீன். இப்போ தாங்க கொண்டு வந்து தந்துட்டு போனாங்க பாருங்கள். வாவ், பார்த்துக்கோங்க. நவர மீன் இல்லைங்க, இது வந்து கிளி மீனுங்க. பார்த்தீங்களா, அந்த சைடில் இதாங்க கிளி மீன். ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குங்க பாருங்கள். அடுத்து பார்ப்போமா? பாருங்க, இறால். இறால் பார்த்தீங்களா? இது சின்ன இறாலுங்க. எங்கள் ஏரியாவில் நாங்கள் எல்லாம் இதை சொல்லுவோம், புல்லன்னு சொல்லுவோம். புல்லன் சொல்லுவோம்ல, அந்த இதுதாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக இருக்குங்க பாருங்கள், அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது. ஓகே கைஸ், நம்ம மீன், கிளி மீனும் இறாலும் பார்த்துட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. Bye bye.